Welcome to Bland Diet Recipes viewers and friends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து புடலங்காய் முருங்கைக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெண் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல், ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிய வச்சாச்சு. ஒரு நாலு தக்காளி எடுத்து அதை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி கொஞ்சம் ஒரு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு குயிக்காக வந்து தக்காளி வேக வைக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ வதக்குனிங்கன்னா குயிக்காக வெந்துடும். ஸோ அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீன்வைல் என்னோடய சேனல் பேர் Bland Diet Recipes. இந்த சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் எல்லாமே நான் போடுறது எல்லாமே காரம் இல்லாமல் எப்படி சமைக்கிறது, இது முக்கியமாக வந்து அல்சர் பேஷண்ட் அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்டுக்காக தான் நான் போடுறேன். ஏன்னா டாக்டருங்க அட்வைஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வெறும் வெந்த சாதம், அவிச்ச காய்கறிகள், தயிர், அப்புறமா வந்து மோர் இந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி சாப்பிட்டு வெறுத்து போனவங்களுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு தான் நான் இதை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி அவங்களுக்கு எல்லாம் போடுறேன். இப்போ வந்து நான் ஒரு மூணு கப் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ப்ரெட் க்ரம்ஸ், அப்புறமா வந்து ஜவ்வரிசி நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு போட்டுட்டு இதை நல்லா கலரி விட்டுடுங்க. கலரி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுட்டு விசில் வைக்கணும். ஒரு அஞ்சு விசில் வச்சிங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடும் பருப்பு. ஜவ்வரிசியும் அப்போ தான் நல்லா உங்களுக்கு வேகும். ஏன்னா ஜவ்வரிசி ஆட் பண்ணிவிட்டு ஜவ்வரிசி, ப்ரெட் க்ரம்ஸ் இதெல்லாம் போடுறது எதுக்காகனா திக்னஸ்க்காக தான். ஏன்னா நம்ம யூஸ்வலாக பண்ணுற போது செய்கிறது மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் காரம் இல்லாமல் செய்கிறதுனால திக்னஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் திக்னஸ்க்காக ஜவ்வரிசியும் நான் ப்ரெட் கிரம்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா ப்ரெட் கிரம்ஸும் ஜவ்வரிசியும் போட்டதுனால கீழே வந்து கொஞ்சம் நல்லா அடியில் ஒட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து நல்லா நீங்கள் கரண்டி போட்டு கிளறி விட்டுறணும். அப்போ தான் மேற்கொண்டு அது வந்து தீயாமல் இருக்கும், இல்லைனா தீஞ்சு போயிடும். இப்போ நல்லா திக்காக வந்திருக்கு. நல்லா க இதை கிளறி விட்டுடுங்க. மீன்வைல் நான் சொன்ன மாதிரி அல்சர் பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் இதில் காரமே இல்லாமல் எல்லா விதமான சாம்பார், ரசம், அப்புறமா வந்து குழம்பு மெத்தடு, கிரேவி, எலுமிச்சை பழ சாதம், புளி சாதம் இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபே ஃபேமிலியில் ரிலேட்டிவ்ஸ் யாராவது, அப்புறம் நெய் நெய்பர்ஸ்க்கு யாராவது வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தால் அவங்கள இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். டெய்லி ஒவ்வொரு விதமான ரெசிபீஸ் வந்து போடுவேன். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்களையும் சாப்பிட சொல்லுங்கள். ஒரே டைப் ஆஃப் சாப்பாடு சாப்பிட்டு அவங்க வெறுத்து போயிருக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பருப்பை வேக வச்சாச்சு, ஆறு விசில் வச்சு. இப்போ வந்து நான் புடலங்காவும் முருங்காவும் ஆட் பண்ணுறேன்.
இது வந்து கூட்டுன்றதுனால நம்ம நிறைய அதிகமாக தண்ணி ஊற்ற முடியாது. ஸோ கொஞ்சம் லிமிட்டடாக தண்ணி ஊற்றுங்க. அதே மாதிரி புடலங்காவே வந்து தண்ணி விட்ற ஐட்டம் தான். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி புடலங்காவுக்கு ஒரு டூ டு த்ரீ விசில்ஸ் வச்சிங்கன்னா போதும், அது நல்லா வெந்துடும். நல்லா கலரி விட்டுருங்க. ஸோ that அதோட எல்லா எசன்ஸும் வந்து அந்த காய்கறியில் ஏறிட்டோம். நல்லா கலரி விட்டுட்டு அகெயின் வந்து நம்ம லிட்டு போட்டு இந்த காய் வேகிறதுக்காக ஒரு த்ரீ விசில்ஸ் இல்லைன்னா டூ விசில்ஸ் வைக்கணும். ஸோ நல்லா இப்போ கலரி விட்டாச்சு. மீன்வைல் நான் இப்போ கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இப்போ நம்ம விசில் வச்சோம்னா அது தீஞ்சு போயிடக்கூடாதுன்றதுனால கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம விசில் வச்சிடலாம். ஒரு டூ டு த்ரீ விசில்ஸ் வச்சா காய் வெந்துடும். மீன்வைல் நான் மறுபடியும் சொன்ன மாதிரி இப்போ வந்து போஸ்ட் ஆப்ரேஷன் ஆப்ரேஷனுக்கு அப்புறமா இருக்க பேஷண்ட்டுக்கெல்லாம் கூட இது seven to one ten days வந்து பத்தியம் தான் சாப்பிட சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்போ மூணு விசில் வந்துருச்சு, காயும் வெந்துருச்சு. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் கூட இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சேஃபு, ஒன்றும் ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. இதில் வந்து இப்போ நான் வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன் லாஸ்ட்டாக, ஏன்னா வந்து புளிப்புக்காக. இப்போ வந்து நான் மறுபடியும் வந்து விசில் வச்சுட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சுண்டணுன்ற மாதிரி இருந்து தண்ணி சுண்டலைன்னா இப்போ வந்து நம்ம அதை வந்து நல்லா கலரி விட்டுடலாம். கலரி விட்டுட்டு அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. ஏன்னா கீழே நம்ம ஜவ்வரிசி போட்டிருக்கிறதுனால நிறைய ஒட்டிகிட்ருக்கோம். ஸோ அதனால் நான் அதே மாதிரி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பும் நல்லா ஒட்டிகிட்ருக்கோம். ஸோ அதனால் நம்ம நல்லா கலரணும். கலரிட்டு இந்த மெத்தடில் இருக்கும்போது இப்போ வந்து நான் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு the time போட்டுட்டு நம்ம பருப்பை வேக வைக்கணும். செகண்ட் டைம் போட்டு காயை வேக வைக்கணும். தேர்ட் டைம் வந்து நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போட்டுட்டு செவன் டு எயிட் மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும், இந்த கூட்டு ரெடி ஆகிடும்.
கரண்ட் போயிடுச்சு.
தண்ணி ஜாஸ்தியாக இருந்தால் ஃபஸ்ட்டே தண்ணி சுண்ட வச்சுட்டு அப்புறம் ச லெமன் ஜூஸ் ஊற்றி செவன் டு எயிட் மினிட்ஸ் வைங்க, ரெடி.